உங்கள் கிச்சனில் பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கணுமா? சோப்பு, லிக்விட் எதுவுமே வேணாங்க. வீட்டில் இருக்க இந்த ஒரு பொருள் போதும். எப்படி பாத்திரங்களை பளிச்சுன்னு ஆக்குறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கூடவே கிச்சனுக்கு தேவையான daily tips and tricks share பண்ணியிருக்கேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to kitchen tips in Tamil. First இப்போ என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம வெளியே போகிறப்ப ஹேண்ட்பேக்கில் எப்போவுமே இந்த மாதிரி சின்ன சிசர் வச்சுருப்போம். நம்ம அந்த மாதிரி சிசரை நம்ம சேஃப்டிக்கு எப்போவுமே வச்சுருப்போம், ஏதாச்சும் தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. அந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகிறப்போ அந்த சிசர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நம்ம ஹேண்ட்பேக்கே கூட சில நேரத்தில் கட் பண்ணிவிடும். ஸோ அதனால் நீங்கள் சேஃப்டியாக அதை ஹேண்ட்பேக்கில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக சிசர் அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பலூன்குள்ளே போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். சிசருடைய கேப் வந்து தொலைஞ்சி போச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பலூனை ஒரு கேப் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சிசரை பேக்கில் எடுத்துகிட்டு போகிறப்போ எந்த ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி குழந்தைங்க ஸ்கூலுக்கும் நம் அவங்க சிசர் எதுக்காச்சும் எடுத்துகிட்டு போகிறாங்க ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மெத்தடை சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி பலூன் போட்டு நீங்கள் அவங்க ஸ்கூல் பேக்கில் வச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஸ்கூல் பேக் வந்து எந்த டேமேஜும் ஆகாது, புக்ஸும் எதுவும் ஆகாது. ஸோ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் ஸ்வீட்டெல்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா அது வாங்கி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அதில் எறும்பு வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ அந்த மாதிரி எறும்புலாம் வராமல் சேஃப்டியாக நம்ம அந்த ஸ்வீட்டெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதில் இந்த ஒரு கற்பூரத்தை போட்டு நல்லா தூள் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த தண்ணியில் கற்பூரத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஒரு காட்டனோ இல்லை கையிலேயே கூட நீங்கள் இந்த மாதிரி நல்லா அந்த ஸ்வீட் பாக்ஸ் மேலே பூசி விட்டுருங்க. இந்த கற்பூரம் தண்ணியை நீங்கள் ஸ்வீட் பாக்ஸ் மேலே பூசுறதுனால எறும்புலாம் வராதுங்க. ஸ்வீட் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த எறும்பு தொல்லை இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் ஐட்டம்ஸ் எது இருந்தாலும் அதில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க சர்க்கரை டப்பா கூட நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணலாங்க. ஒரு சிலருக்கு கற்பூரம் வந்து சர்க்கரையில் மடிச்சு மடித்து போடுவாங்க பேப்பரில். அந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து சிலருக்கு பிடிக்காது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் கற்பூரம் தண்ணியை சர்க்கரை டப்பாவோ இல்லை வேறு ஏதாச்சும் ஸ்வீட் ஐட்டம்ஸ்க்கோ நீங்கள் அந்த பாக்ஸ்க்கு வந்து தடவி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எறும்பு தொல்லை இருக்காது. அதே மாதிரி இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் எறும்பு இருக்கோ அந்த இடத்துல இந்த தண்ணியை லைட்டாக தெளித்து விடுங்க. இல்லை ஒரு காட்டன் எடுத்து கூட அந்த இடத்துல நீங்கள் தொடச்சி விடுங்க, எறும்புலாம் செத்துருங்க. ஸோ அந்த கற்பூரம் வாசனைக்கு எறும்பு வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சன் ஷெல்ஃபில் கூட நிறைய இடத்துல எறும்புங்க லைனாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா ஒரு எறும்பு கூட இருக்காதுங்க. கிச்சனில் கூட நீங்கள் இந்த தண்ணியை கார்னர்லலாம் நீங்கள் ஒரு காட்டன் ப எடுத்து தொடச்சி விட்டிங்க அப்படின்னா அந்த கார்னரில் வர எறும்பு அதெல்லாம் எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் டீ போடுறது ஒரு பெரிய பிரச்சனைங்க. ஒரு முறை டீ போட்டால் பரவாயில்லைங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அஞ்சு முறை ஆறு முறை கூட டீ குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டீ நம்ம போடும் போது அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. ஸோ ஈஸியாக நம்ம எப்படி டீ போடுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஃப்ளாஸ்கில் நீங்கள் எந்த டீ தூள் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து த்ரீ ரோசஸ் தாங்க யூஸ் பண்ணுவேன். ஸோ அதை எடுத்துக்கிறேன்.
த்ரீ ஸ்பூன் அளவுக்கு அந்த டீ தூளை நம்ம இந்த ஃப்ளாஸ்கில் போட்டுக்கலாம். இப்போ இந்த டீ தூளை போட்டுட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. எனக்கு ஏலக்காய் போட்டு டீ போட்டால் ரொம்ப பிடிக்குங்க, அதனால் நான் ஏலக்காய் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஏலக்காவை சும்மா பிச்சு போடுங்க, அதில் போட்டுருங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு கொதிக்க கொதிக்க இருக்கணுங்க தண்ணி. அந்த தண்ணி அந்த ஃப்ளாஸ்கில் நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றிட்டு ஃப்ளாஸ்க்கை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இந்த டீ வந்து நைட்டே வந்து ரெடி, இந்த டிகாஷனை நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கணும். நைட்டே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு காலையில் டீ போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா அந்த டீ வந்து ஃபில்டர் ஆகி சூப்பராக உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா வருங்க. நீங்கள் நார்மலாக எப்படி டீ போட்டால் அந்த ஃப்ளேவர் வருமோ அதே மாதிரி கிடைக்கும். ஸோ இப்போ ஏலக்காய்லாம் போட்டு தண்ணியெலாம் நான் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ அதை நைட்டே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் எடுத்து நம்ம பால் மட்டும் நம்ம காய்ச்சிக்கினா போதுங்க. இந்த டிகாஷனை தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எத்தனை முறை நீங்கள் டீ குடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ஃபில்டர் மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதும். இந்த டிகாஷனை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக டீ போட்டுக்கலாம். இனி பாத்திரம் க்ளீன் பண்ணுற வேலையை நம்மளுக்கு மிச்சங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த டிகாஷனை வச்சு எப்படி டீ போடுறதுன்னு பார்க்கலாங்க. முக்கால் டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்துக்கிறேன். சுகரும் வந்து நான் ஆட் பண்ணிட்டேங்க. ஒரு டம்ளர் பா டீக்கு தேவையான சுகர் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த முக்கால் டம்ளர் பால் கால் டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த டிகாஷனை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டுற வச்சு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இந்த டிகாஷனை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா டீ ரெடி ஆகிடுச்சுங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம டீ போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டிகாஷனை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ளாஸ்கில். இதை நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஸோ இப்போது இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். சூப்பரான டீ ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் பயங்கரமாக வருதுங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே இந்த டிப்ஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டீ யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் மறக்காமல் இந்த டிப்ஸை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். மழை காலங்களில் இந்த தீப்பெட்டி வந்து ரொம்ப நமுத்து போயிடுங்க. ஸோ இந்த மாதிரி நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தீப்பெட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு சாக் பீஸை போட்டுருங்க. ஏன்னா இந்த குச்சி வந்து நமுத்துடுச்சுன்னா அது எரியவே எரியாது. ஸோ அந்த குச்சியில் ஈரம் இருந்தாலும் இந்த சாக் பீஸ் நீங்கள் அதில் போட்டு வைக்கிறதுனால அந்த ஈரத்தெல்லாம் அந்த சாக் பீஸ் வந்து அப்சர்வ் பண்ணிவிடுங்க. ஸோ அதனால் எப்போவுமே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இந்த மாதிரி சாக் பீஸை போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. இனிமேல் மழை காலத்தில் கூட மேட்ச் பாக்ஸ் வந்து கொஞ்சம் கூட நமுத்து போகாதுங்க, சூப்பராக எரியும். ஸோ இந்த டிப்ஸை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே ஒரு சின்ன துண்டு இதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிச்சனில் இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரம்லாம் நிறைய வச்சுருப்போங்க. பருப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸோ இந்த பாத்திரம் எப்போவுமே புதுசு போல் இருக்கணும்னா மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம இதை க்ளீன் பண்ணணுங்க. ஸோ நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி அடை மாதிரி இதில் அழுக்கு பிடி பிடிச்சிக்கோங்க, இந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரெகுலராகவே நம்ம மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அழுக்கு சேராதுங்க. பார்க்க பாத்திரம் எல்லாமே புதுசு மாதிரியே இருக்கும். நீங்கள் ரெகுலராக க்ளீன் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். ஸோ சோப் வேணாங்க, லிக்விட் வேணாம், எதுவுமே வேணாங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பல் இருந்தால் எடுத்துக்கோங்க.
சாம்பல் வந்து நீங்கள் அடுப்பில் பற்ற வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்படி கிடைக்கலனாலும் யாராச்சும் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த சாம்பல் இருந்தால் போதுங்க, ஈஸியாக நம்ம இந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணிடலாம். இது மேலே கொஞ்சமாக சாம்பல் தூவிட்டு ஒரு காட்டன் பவுலோ இல்லைனா நீங்கள் ஸ்க்ரப்பர் கூட வச்சு தேய்ச்சிக்கலாம். அழுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நார்மலாக நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் விடாப்படியான அழுக்கு இருக்குது, கரை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு தேய்ச்சிக்கோங்க. அதை வச்சு தேய்ச்சிங்கன்னா ஈஸியாக அந்த கரையெல்லாம் போயிடும். நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி எடுத்து நீங்கள் ஈரம் இல்லாமல் நார்மல் காட்டன் துணியை எடுத்து நீங்கள் தொடச்சிங்கனாலே போதுங்க, பாத்திரம்லாம் பளிச்சுன்னு இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அதை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாத்திரம் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம சோப்பு லிக்விட் எதுவுமே யூஸ் பண்ணலங்க, ஜஸ்ட் சாம்பல் மட்டும்தான் யூஸ் பண்ணோம். ஸோ இந்த சாம்பலுக்கு இவ்வளோ எஃபெக்ட் இருக்குது பாருங்கள், இவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிச்சனில் இருக்க எல்லா ஸ்டீல் பாத்திரமுமே நம்ம இந்த மெத்தடில் ட்ரை பண்ணலாம். சோப்பு செலவும் மிச்சமாகும். இந்த டிப்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.